Vijay தனித்து நின்றால் என்ன ஆகும்?
தனித்து நின்றால் அது வந்து மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு தொகுதியில ஒவ்வொருத்தரையும் அது பாதிக்கும். அதிமுக கிட்ட பலமான கட்டமைப்பு இருக்கு. கிரவுண்ட் ரூட் வரைக்கும், கிராஸ் ரூட் வரைக்கும் அவங்க கிட்ட ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு இருக்கு. அது vijay கிட்ட இல்ல, அது அதிமுக கிட்ட இருக்கு. ஆனா
திமுக என்ன சொல்றாங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் மட்டும் இல்லை, இனி வர எலெக்ஷன்ஸ்ல எல்லாமே வந்து திமுக தான் ஜெயிக்க போகுதுன்னு அவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்றாங்க.
அவ்வளவு கான்பிடண்டா இருக்காங்க திமுக. திமுகவுக்காக பெண் நிறுவனம் வேலை செய்யுது, ராபின் சர்மா வேலை செய்யறாரு, ஐபேக் வேலை செய்யுது, இவர் உதயநிதிக்காக தனியா சுனில் வேலை செய்யறாரு. இவ்வளவு வியூக நிறுவனம். இது இல்லாம தமிழ்நாடு அரசுடைய டிஐபிஆர் அது ஒரு பக்கத்துல ஆஹ் திமுகவுடைய இயந்திரம் மாதிரியே அதுவும் வேலை செய்யுது. இவ்வளோ விஷயங்கள் பிராண்டிங்க்கு எதுக்காக தேவைப்படுது? vijay கிட்ட இருக்க பலம் பலவீனம் ரெண்டுமே அதுதான். அவர் யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்துவார்ன்றது கிரவுண்டுக்கு போய் ரிசல்ட் வர வரைக்கும் நமக்கு தெரியாது. ஒரு தொகுதியில vijay போடுற கேண்டிடேட்டு திமுக தோத்து போறதுக்கு காரணமா இருப்பார். ஆனா இன்னொரு தொகுதியில vijay போடுற கேண்டிடேட் திமுக ஜெயிக்கிறதுக்கு காரணமா இருப்பார். seeman ஒரு பிரச்சனைனா அதுக்காக முன்னாடி போய் நிக்கிறார், அதுக்காக குரல் கொடுக்குறார். அவர் எல்லா பிரச்சனையிலையும் அவர் என்னைக்காவது களத்துல இல்லாம நீங்க பாத்திருக்கீங்களா? எல்லா பிரச்சனையும் குரல் கொடுப்பார். vijay அந்த மாதிரி எவ்வளவு விஷயங்களை கருத்து சொல்லியிருக்காரு, எவ்வளவு விஷயங்களை ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு. அவருடைய கரூர் பிரச்சனையே அவர் அது நிக்கல வந்துட்டாருன்றதான குற்றச்சாட்டு.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இப்ப ops அவர்கள் வந்து வெளியில போனதுனால அவருடைய அந்த ஓட் பர்சன்டேஜ் அப்படியே வந்து வெளியில போயிட்டாங்க.
எடப்பாடியார் வந்து ஒரு ஒரு ஷ்ரூடான பொலிட்டீஷியன். உண்மையிலேயே ops ஆலையும் டிடிவியாலும் பாதிப்பு வரும் அப்படின்னா அவர் காம்ப்ரமைஸ் பண்ணி நிதி சேர்த்திருப்பார். அவர் சேர்த்துக்கல அப்படின்னாலே இவங்க போனாலும் நமக்கு நஷ்டம் இல்லைன்றதுனால தான் அவர் உறுதியா இருக்கு. விஜயுடைய கட்சியுடைய யூனிக்னஸ் என்னன்னா அது.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நேர்காணல்ல நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் திரு பார்த்திபன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல எத்தனை முனை போட்டி, யார் யாருடன் கூட்டணி போவாங்க அப்படின்னு உங்களுடைய கணிப்புன்னு ஒண்ணு இருக்கும், அது என்னது?
இப்போதைக்கு நமக்கு தெரிகிறது நான்கு முனை போட்டியா அது இருக்கு. அது மும்முனை போட்டியா மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். இப்போதைக்கு திமுக அணி, அதிமுக அணி, அதாவது என்டிஏ கூட்டணி, seeman தனியா நிற்கிறாரு, vijay தனியா இருக்கார். இதுதான் ஆஸ் ஆன் டேட் இருக்கிற கிரவுண்ட் ரியாலிட்டி. இப்போ vijay வந்து அதிமுக கூடவோ இல்ல இப்ப இருக்கிற எக்ஸிஸ்டிங் என்டிஏ கூடவோ போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத நம்ம இப்ப டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒருவேளை அவர் அப்படி நகர்ந்து போனார் அப்படின்னா இந்த நாலு முனை கூட்டணி மூன்று முனை கூட்டணியா மூன்று முனை போட்டியா மாறும்.
ஓகே, vijay வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள போனா என்ன ஆகும், தனிச்சு நின்னா என்ன ஆகும்?
என்டிஏ கூட போனார் அப்படின்னா ரெண்டு விதமா நீங்க பார்க்கணும். ரிசல்ட் என்ன ஆகும்? என்டிஏ கூட போனார் அப்படின்னா என்டிஏவுக்கான வின்னிங் பாசிபிலிட்டிஸ் கூடும். ஏன்னா விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய மக்கள் ஆதரவும் ஒரு அவர் பின்னாடி ஒரு மிகப்பெரிய இளைஞர் கூட்டமும் இருக்கு. அதனால அதெல்லாம் என்டிஏ கூட்டணிக்கு போகும்போது அந்த கூட்டணிக்கு ஒரு இப்போ vijay கிட்ட ஒரு கரிஸ்மா இருக்கு, ஒரு இளைஞர் சக்தி இருக்கு. அதிமுக கிட்ட பலமான கட்டமைப்பு இருக்கு. கிரவுண்ட் ரூட் வரைக்கும், கிராஸ் ரூட் வரைக்கும் அவங்க கிட்ட ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு இருக்கு. அது vijay கிட்ட இல்லை, அது அதிமுக கிட்ட இருக்கு. பாஜக மத்தியில ஆட்சியில இருக்கு. நீங்க இப்ப எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் கமிஷனே bjpக்கு சார்பா செயல்படுது அப்படின்ற குற்றச்சாட்டுகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். இப்ப நடக்க போற பீகார் எலெக்ஷன் வரைக்கும் அதுல வாக்காளர் பட்டியல இருந்து நிறைய பெயர்களை விடு எடுத்துட்டாங்க, அவங்களுக்கு தேவையான பெயர்கள் மட்டும் இருக்காம பாத்துக்கிறாங்க, நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. அதோடைய உண்மைத்தன்மைக்குள்ள நான் போல. ஆனா எலெக்ஷன் கமிஷனையும் தங்களுக்காக வேலை செய்ய வைக்கக்கூடிய அளவுக்கு bjp வேலை செய்யுது அப்படின்ற குற்றச்சாட்டுகள் நம்ம டெய்லி பார்க்கிறோம். அப்ப bjp மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா அதுக்குன்னு ஒரு பவர் இருக்கு, அந்த பவரும் ஆட் ஆகும்.
ம்.
அப்படி ஆட் ஆகும்போது அந்த கூட்டணியை எதிர்கொள்றது திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலா மாறிடும். அந்த கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கும்.
ஆனா திமுக என்ன சொல்றாங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் மட்டும் இல்ல, இனி வர எலெக்ஷன்ஸ்ல எல்லாமே வந்து திமுக தான் ஜெயிக்க போகுதுன்னு அவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்றாங்க.
ஆனா அது அப்படிதானே சொல்லுவாங்க திமுக. இப்ப நீங்க திமுக வந்துட்டு நாங்க வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, இல்ல இல்ல தேர்ட்டி பர்சன்ட் தான் இருக்கு, அதை நாங்க ஃபிஃப்டி பர்சன்ட் ஆக்க ட்ரை பண்றோம் அப்படின்னு சொல்லுவீங்களா? அது யாருமே சொல்ல மாட்டாங்க.
இல்ல கான்பிடன்ஸ்ங்கிறது அடுத்த எலெக்ஷன்ல கூட இருக்கலாம், கண்டினியூஸா அப்படிங்கிறதுக்கு.
தொண்டர்களுக்கு நம்பிக்கையூட்டுற விதமா தான் எந்த தலைமையுமே பேசும். நம்ம வந்து ttvdhinakaran கிரவுண்ட்ல நிற்கும் போதெல்லாம் என்ன பேசுவாரு? அவரே சிஎம் கேண்டிடேட்டா அவர் கொடுத்த பேட்டிகள் அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதுக்காக சிஎம் ஆயிட்டாரா? இல்ல அந்த கட்சியில இருந்து ஒரு பத்து பதினஞ்சு எம்எல்ஏ வந்துட்டாங்களா? இப்ப அமமுகவுடைய இன்றைய நிலைமை என்ன? எந்த கட்சியுமே அப்படித்தான் பேசுவாங்க. தொண்டர்கள் கிட்ட அப்படித்தான் பேசணும். அதுதான் ஒரு தலைமைக்கான அழகு. அதனால அதுல அப்படி பேசுறாங்கன்னா அதுல அப்படி பேசலன்னா தான் ஆச்சரியம், பேசுறது ஆச்சரியம் இல்லை. ஆனா கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன அப்படின்றது இல்லைன்னா ஏன் வந்து இவ்வளவு வேலை செய்யறாங்க, எத்தனை இத்தனை ஸ்ட்ராட்டஜி டீமை ஏன் வேலைக்கு வச்சிருக்காங்க, அவ்வளவு கான்பிடண்டா இருக்காங்க திமுக. திமுகவுக்காக பெண் நிறுவனம் வேலை செய்யுது, ராபின் சர்மா வேலை செய்யறாரு, ஐபேக் வேலை செய்யுது, இவர் உதயநிதிக்காக தனியா சுனில் வேலை செய்யறாரு, இவ்வளவு வியூக நிறுவனம். இது இல்லாம தமிழ்நாடு அரசுடைய டிஐபிஆர் அது ஒரு பக்கத்துல, ஆஹ் திமுகவுடைய இயந்திரம் மாதிரியே அதுவும் வேலை செய்யுது. இவ்வளோ விஷயங்கள் பிராண்டிங்க்கு எதுக்காக தேவைப்படுது? அவ்வளோ கான்பிடண்டா இருந்தா ஒரே ஒரு நிறுவனத்தை, அவங்களோட சொந்த நிறுவனம் பெண், அதை மட்டும் வச்சுக்கிட்டு எலெக்ஷனுக்கு போகலாம்ல, எதுக்கு இவங்களோட சப்போர்ட்லாம் தேவைப்படுது? இவங்க யாருமே ஓசியில வேலை செய்யல, எல்லாருமே பெரிய அளவுல பணம் வாங்கிட்டு தான் வேலை செய்யறாங்க. அப்படி செலவு பண்ணி ஒருத்தர் வேலைக்கு வச்சுக்க வேண்டிய கட்டாயம் எங்க வந்துச்சு?
vijay தனித்து நின்றால் என்ன ஆகும்?
தனித்து நின்றால் அது வந்து மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு தொகுதியில ஒவ்வொருத்தரையும் அது பாதிக்கும். சில கட்சிகள் வந்து இவங்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படுத்துவாங்கன்றது நமக்கு தெரியும். ஆனா vijay கிட்ட இருக்க பலம் பலவீனம் ரெண்டுமே அதுதான். அவரு யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்துவார்ன்றது கிரவுண்டுக்கு போய் ரிசல்ட் வர வரைக்கும் நமக்கு தெரியாது. ஒரு தொகுதியில vijay போடுற கேண்டிடேட்டு திமுக தோத்து போறதுக்கு காரணமா இருப்பார். ஆனா இன்னொரு தொகுதியில vijay போடுற கேண்டிடேட்டு திமுக ஜெயிக்கிறதுக்கு காரணமா இருப்பார்.
இது வந்து ஒரு மிகப்பெரிய மிக்ஸ்டு ஸ்பாய்லர். அவரு
இல்ல, விஜயோட கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட கேண்டிடேட்ஸ் வந்து பெருசா மக்கள் மத்தியில பிரபலம் ஆகாதவங்களா இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருமே விஜயை முன்னிறுத்தி தான் போடுவாங்க.
ம்
அப்போ vijay வெர்சஸ் அந்த dmk கேண்டிடேட் அப்படின்னு வரும்போது அப்போ பாசிபிலிட்டிஸ் வந்து விஜய்க்கு தானே அதிகமா இருக்கும்.
விஜய்க்கு எப்படி அதிகமா இருக்கும்?
இல்ல அந்த பிரபலம் அதை வச்சு.
ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ ஆஹ் திரு அன்பில் மகேஷ் திருவெறும்பூர் தொகுதியில நிற்கிறார். அவர் எதிர்த்து அதிமுக ஒருத்தர் நிற்கிறார். அங்க நீங்க vijay ஒரு கேண்டிடேட் போறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மகேஷுக்கு ஓட்டு போடணுமா வேணாமான்னு அந்த வாக்காளர் யோசிப்பாரா? இல்ல vijay ஒரு சுரேஷ் நிறுத்தியிருக்காரு, அதனால மகேஷை விட்டு சுரேஷுக்கு போடுறேன்னு சுரேஷுக்கு ஓட்டு போடுவாரா? இன்னொன்னு, மகேஷ் செலவு பண்ற பணத்துல பத்துல ஒரு பங்கை இவங்களால செலவு பண்ண முடியுமா? பணமே செலவு பண்ணாம அரசியல ஜெயிக்கக்கூடிய நிலைமையில இன்னைக்கு தமிழக அரசியல்ல எந்த அரசியலுமே இல்லை. அப்படி இருந்தால் ஏன் வந்து இவ்வளவு இலவசங்களை அரசு கொடுக்க வேண்டிய தேவை வருது? இப்ப நம்ம சட்டசபை நடந்துகிட்டு இருக்கு. இந்த சட்டசபையில விடுபட்ட மகளிருக்கும் நாங்க வந்து இதை கொடுக்க போறோம் அப்படின்ற அறிவிப்புகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ம- மகளிர் உரிமை தொகையில நிறைய பேர் கொடுக்கல. ஆஹ் தகுதியுள்ள மகளிர் அப்படின்னு கொஞ்சம் பேருக்கு தான் கிடைக்குது, நிறைய பேர் கிடைக்கலன்ற குற்றச்சாட்டுலாம் இருக்கு. தேர்தல் வரப்போறதுனால எல்லாருக்குமே கொடுக்கறதுக்கு நாங்க யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அரசு தரப்புல சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி அறிவிப்புகள்லாம் வர்றதுக்கான அவசியம் இருக்கு. அப்போ மக்களுக்கு எதையாவது கொடுத்தா தான் அவங்க கிட்ட இருந்து ஓட்டு வாங்க முடியுன்ற நிலைமையில தான் இன்னைக்கு தேர்தல் களம் இருக்கு. அப்போ vijay போடுற ஒரு கேண்டிடேட் வெறும் விஜய்ன்ற முகத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு எப்படி ஜெயிக்கிற அளவுக்கு ஓட்டு வாங்குவார்? அவர் ஓட்டு வாங்குவார், ரெண்டாயிரம் ஓட்டு வாங்குவார், மூவாயிரம் ஓட்டு வாங்குவார். எப்படி ஜெயிப்பார்? ஒரு தொகுதியில தமிழ்நாட்டுல ஆஹ் தோராயமா ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. ரெண்டு லட்சம் வாக்காளர்கள்ல ஒரு ஒன்றரை லட்சம் பேர் ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒன்றரை லட்சம் பேர்ல ஜெயிக்கணும் அப்படின்னா சரிபாதினா எழுபத்தஞ்சாயிரம், நீ சரிபாதி கூட விட்டுருங்க, எல்லாம் பிரிச்சுக்கிறாங்கன்னா குறைந்தபட்சம் நீங்க நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்கணும். மினிமம் நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வாங்கணும். நாற்பதாயிரம் ஓட்டை எப்படி இந்த சுரேஷ்ன்றவர் வாங்குவார்? அவர் யாருன்னே தெரியாது. விஜய்க்காக ஓட்டு போடுவோம் பத்தாயிரம் பேர் ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாற்பத்தஞ்சாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் எப்படி ஓட்டு போடுவாங்க? அவரோட கேம்பெயின் போய் எப்படி சேரும்? இவர் தான் கேண்டிடேட்டுன்னு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கே வந்து ஒரு ஒரு கேம்பெயினிங் தேவைப்படுது இல்ல, அதுக்கு ஒரு செலவு தேவைப்படுது இல்ல, அதெல்லாம் எப்படி செய்ய முடியும்? இப்ப சமீபமா நடந்த எலெக்ஷன்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட் வருது இல்ல, கோட் ஆஃப் கான்டாக்ட் வர்றதுக்கு இதான் இத்தனை இன்னைக்கு தான் தேர்தல் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிடுவாங்கல்ல எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து. அந்த அறிவிப்புக்கும் எலெக்ஷன் நடக்கிற தேதிக்கும் முப்பது நாட்கள் தான் இருக்கு. அதுக்கு மேல பெரிய அவ்வளவு கூட இல்லை, இருபத்தஞ்சு நாள் இருபது நாள் இப்படிலாம் இருக்கு. ஸோ இந்த இந்த குறுகிய காலத்துக்குள்ள எப்படி உங்களால கொண்டு போய் சேர்க்க முடியும்? இது ஒரு மிகப்பெரிய சவால். அதாவது எலெக்ஷனை பாக்குறதுன்றது அது ஒரு பெரிய வேலை. தேர்தல் வேலையிலேயே அனுபவமிக்க அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருக்காங்க. கிரவுண்ட்ல திமுகலையும் அந்த மாதிரி இருக்காங்க, அதிமுகலையும் இருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது எலெக்ஷனுக்கு வேலை செஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் எப்படி எலெக்ஷன் நேரத்துல வேலை செய்யணும், பிரச்சனைன்னு வந்தா அதை எப்படி அணுகணும், எதிர் டீம் ஒருத்தர் வேலை செஞ்சா அதுக்கு என்ன பண்ணணும். நீங்க வந்து நம்ம திருமங்கலம் ஃபார்முலா, ஈரோடு ஃபார்முலா, இந்த மாதிரி நிறைய ஃபார்முலாவை தமிழ்நாட்டில் பார்த்துருக்கோம். ஸோ இதை இதெல்லாம் வந்து அதை எப்படி எதிர்கொள்றதுன்றது அனுபவமிக்க அரசியல்வாதிகளுக்கு தெரியும். புதுசா கிரவுண்டுக்கு வர tvk கட்சிக்காரர்களுக்கு இதெல்லாம் எப்படி எதிர்கொள்ள தெரியும். வேட்புமனு தாக்கல் பண்றது அப்படின்றது முதல் ஸ்டெப், கரெக்டுங்களா? நீங்க வேட்புமனு தாக்கல் பண்ணாலே அந்த வேட்புமனுவை ஏத்துப்பாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அந்த வேட்புமனு நிராகரிக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதை நிராகரிக்க முடியாத அளவுக்கு அதை தாக்கல் பண்ணணும். அதுவே வந்து ஒரு பெரிய வேலை.
ம்.
அது எவ்வளவு பேருக்கு தெரியும்? இப்போ உங்களுக்கும் எனக்கும் வேட்புமனு எப்படி தாக்கல் பண்ணணும்னு தெரியுமா? விஷால் ஒரு எலெக்ஷன் நின்னார், ஞாபகம் இருக்கா? நீங்க டிவியில பாத்திருப்பீங்க. அந்த வேட்புமனு தாக்கல் பண்ணதுல நிறைய பிரச்சனை வந்துச்சு பாத்தீங்களா? நீங்க அந்த வேட்புமனு தாக்கல் பண்றதுல ஆரம்பிச்சு ஒவ்வொரு ஸ்டெப்லயும் உங்களை வந்து தடுத்துக்கிட்டே இருப்பாங்க, தடை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதை தாண்டி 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 இது வீடியோ கேம் மாதிரி level one level two level three தாண்டி தாண்டி போகணும். அதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் வேணும். அது பணபலம் வேணும், ஆள் பலம் வேணும், அனுபவம் வேணும், எல்லாமே வேணும். அது இல்லாம ஜெயிச்சிட முடியாது. இப்ப vijay கேண்டிடேட் வந்து தனியா போய் எனக்கு ஓட்டு போடுங்க நான் கேட்கிறாரு. அவரு அங்க நிக்க போற admk, திமுக, அப்புறம் வேற ஒரு இப்ப seeman ஒருத்தர் போட்டிருக்காருன்னா இவங்களெல்லாம் எதிர்த்து ஓட்டு வாங்கணும். நீ
vijay சொன்ன அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, இப்ப எல்லா இடத்துலயும் வந்து இப்போ நிறைய பேர் வந்து கேண்டிடேட் யாருன்னே தெரியாதுன்னு சொல்ல போகவே அவர் வந்து சொல்றாரு எல்லா இடத்துலயும் vijay தான் வேட்பாளர் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்போ விஜய்ங்கிற ஆஹ் அதாவது விஜயோட இமேஜுக்காக ஓட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு. சோ அப்ப வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ், பணம் இதெல்லாம் வச்சு அவருக்கு வந்து ஒரு அவர் நினைக்கிற மாதிரி சிஎம் கேண்டிடேட்டா அவர் ஆக முடியாத அளவுக்கு தான் கள நிலவரம்.
அப்படிதான் இருக்கு. அவருக்கு ஆதரவு இல்லைன்னு நான் சொல்லல, அவருக்கு நிறைய ஆதரவு இருக்கு. ஆனா ஆதரவை ஓட்டா கன்வெர்ட் பண்றது அப்படின்றது ஒரு ப்ராசஸ். அந்த ப்ராசஸ் செய்யறதுக்கு நிறைய வேலைகள் செய்யணும். அந்த வேலை செய்யறதுக்கு ஆட்கள் தேவை. அந்த ஆட்கள் அவங்க கட்சியில இப்ப வரைக்கும் இல்லைன்னு சொல்றேன். அது இல்லாம உங்களுக்கு வராதுங்க. இப்போ நீங்க கிராமத்துலலாம் பார்த்திருப்பீங்க, வீட்டுல உட்காந்துருப்பாங்க. ஒரு வண்டி எடுத்துட்டு போய், ஒரு குட்டி யானை எடுத்துட்டு போய் வாங்க ஓட்டு போட வாங்கன்னு கூட்டு போய் கிராமத்துல கூட்டு போய் ஓட்டு போட வைப்பாங்க. அது நீங்க கூட்டு போகணும்னு வச்சுக்கோங்களேன், அவன் எழுந்து போய் ஓட்டு போடுறதுக்குலாம் இப்போ கொஞ்சம் தூரம் போகணும்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போனோம்னா வயசானவங்க எப்படி நடந்து போவாங்க? சில பேர் தூக்கின்னு போயெல்லாம் ஓட்டு போடுறதெல்லாம் போட்டோ எல்லாம் பார்த்துருக்கீங்களா பேப்பர்ல? அதெல்லாம் யார் செய்யறது? கட்சிக்காரர்கள் செய்வாங்க. அவங்களுக்கு தெரியும், இந்த பூத்துல நமக்கு இத்தனை ஓட்டு இருக்கு, திமுக ஆதரவு குடும்பம் இத்தனை இருக்கு, அதிமுக ஆதரவு குடும்பம் இவ்வளவு இருக்கு, எந்த பக்கம் வேணாலும் ஓட்டு போடக்கூடிய ஆட்கள், இந்த ஃபென்ஸ் சீட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, எப்போ வேணாலும் மாத்தி மாத்தி ஓட்டு போடுவாங்க, அவங்க இவ்வளவு பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் டெய்லி போய் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பூத் கமிட்டின்னு ஏன் ஒண்ணு போடுறாங்க மற்ற கட்சிகள்ல? அதிமுக ஐம்பது வருஷம் நிறைவு பண்ண ஒரு கட்சி, திமுக எழுபத்தஞ்சு வருஷம் நிறைவு பண்ண ஒரு கட்சி. பூத் கமிட்டி அப்படின்னு போட்டு அதுக்கு பொறுப்பாளர்கள் போட்டு அவங்களுக்கு மீட்டிங் போட்டு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து இதெல்லாம் ஏன் செய்யறாங்க? அதெல்லாம் செய்யவே தேவையில்லைல்ல.
seeman அவர்களுடைய நாம் தமிழர் கட்சி என்ன ஸ்டேஜ்ல இருக்கு?
சீமானுடைய நாம் தமிழர், seeman இப்ப சமீபத்திலயும் சொன்னார், மீண்டும் தெளிவுபடுத்தினார், நான் தனியா தான் நிக்க போறேன், இயேசுநாதர் மேல சத்தியமா நான் தனியா நிக்க போறேன் அப்படின்ற அளவுக்கு ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு. இப்போ விஜய்னு ஒருத்தர் வந்ததுனால அவர் பின்னாடி நிறைய இளைஞர்கள் போறாங்க. சீமானுடைய மிகப்பெரிய பலமே இளைஞர் பட்டாளம் தான்.
இளைஞர்கள்.
ஆனா seeman பின்னாடி இருக்க எல்லா இளைஞர்களும் அப்படியே தாவேக்காக்கு போயிடுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து தமிழ் தேசியம்னு ஒரு கொள்கை, அவர் ஒரு கோட்பாடுகளை பேசுறாரு. அதுல நமக்கு உடன்பாடு இருக்கு இல்ல, அதை தாண்டி அந்த கொள்கையில உடன்பாடு இருக்கிறவர்கள் அவர் கூட டிராவல் பண்றாங்க.
இப்ப விஜயும் அந்த கொள்கையை சேர்த்து தானே எடுத்திருக்காரு.
அவங்க அப்படியே இருப்பாங்க. யார் அதுல வந்து உறுதியா நிக்கிறாங்க, எதுக்கு அதுக்காக ஃபைட் பண்றாங்கன்றது இருக்குல்ல. இப்போ seeman ஒரு பிரச்சனைனா அதுக்காக முன்னாடி போய் நிக்கிறார், அதுக்காக குரல் கொடுக்குறார். அவர் எல்லா பிரச்சனையிலையும் அவர் என்னைக்காவது களத்துல இல்லாம நீங்க பாத்திருக்கீங்களா? எல்லா பிரச்சனையும் குரல் கொடுப்பார். அவரோட கருத்து நீங்க ஒத்துக்கலாம், ஒத்துக்காம போகலாம். ஆனா எல்லாத்துக்குமே அவர் ஒரு கருத்து வச்சிருக்காரு, அந்த கருத்தை சொல்லுவார். vijay அந்த மாதிரி எவ்வளவு விஷயங்களை கருத்து சொல்லியிருக்காரு, எவ்வளவு விஷயங்களை ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு. அவருடைய கரூர் பிரச்சனையே அவர் அது நிக்கல வந்துட்டாருன்றதான குற்றச்சாட்டு. ஸோ அதனால ஆஹ் seeman பின்னாடி இருக்கிற இந்த மாதிரி ஐடியாலஜி கனெக்ட் இருக்கிற அந்த இளைஞர்கள் அவர் கூட தான் இருப்பாங்க. அதை தாண்டி ஒரு கூட்டம் வந்து அவருக்கு ஓட்டு போடுது இல்லை. திமுக அதிமுக பிடிக்காத ஆட்கள், மாற்று வேணும்னு நினைக்கிறவங்க, அந்த பகுதி வந்து குறையும். எப்பவுமே எல்லா கட்சிக்குமே ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்க்னு ஒன்று இருக்கு. திமுகவை பிடிக்கும், அதிமுகவை பிடிக்கும், கலைஞர் என்ன செஞ்சாலும் கரெக்டுன்னு சொல்ற ஒரு கூட்டம் இருக்கு. அவங்க ஜெயலலிதா இருக்கும்போது அவங்க என்ன செஞ்சாலும் கரெக்டுன்னு சொல்ற ஒரு கூட்டம் இருக்கு. அவங்க வந்து இஷ்யூ எல்லாம் பார்க்க மாட்டாங்க, தலைவர் தான், அவருக்காக ஓட்டு போடுவாங்க.
vijay வருகையால வந்து சீமானோட ஓட் பேங்க் அந்த எயிட் பர்சன்டேஜ்ங்கிறது கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா, குறைய வாய்ப்பு இருக்கா?
அந்த மாதிரி இப்ப விஜய்க்கு ஒரு கிரௌட் இருக்கு. சீமானுடைய ஓட் பேங்க் குறையும். ஏன்னா எல்லாருமே இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள இவ்வளவு ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க வச்சுக்கோங்க. இந்த ஆயிரம் ஓட்டை தான் எல்லாரும் பிரிச்சுக்கிறாங்க. அப்படி எல்லாரும் பிரிச்சுக்கும் போது அதுதான் சொல்ல வந்தேன், இவர் வந்து ஒரு ஸ்பாய்லர். அவர் எல்லா கட்சியுடைய ஓட்டுகளையும் பறிப்பார். திமுகல இருந்து அவருக்கு ஓட்டு வரும், அதிமுகல இருந்து ஓட்டு வரும், அதே மாதிரி seeman கட்சியில இருந்து ஓட்டு வரும், எல்லா கட்சியிலும் ஓட்டு வரும். விஜயுடைய கட்சியுடைய யூனிக்னஸ் என்னன்னா, அது ஒரு டெமோகிராபிக்கல் ஏரியாக்குள்ள இருக்கிற கட்சி இல்லை. இப்போ பாமகன்னா அது வட மாவட்டங்கள்ல இருக்க கட்சி, தென் மாவட்டங்களில் இது பெரிய தாக்கம் கிடையாது. ஆனா vijay கட்சி Tamilnadu முழுக்க, இங்க நீங்க Chennai கும்மிடிப்பூண்டி திருவள்ளூர்ல ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா இடங்களிலும் விஜய்க்கு ஆதரவாளர்கள், தொண்டர்கள் எல்லாருமே இருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஜாதியில மட்டும் அவருக்கு ஆதரவாளர்கள் இல்லை, எல்லா ஜாதியிலும் இருக்காங்க. குறிப்பா தலித் சமூகத்துல நிறைய வந்து அவருக்கு ட்ராக்ஷன் இருக்கிறது நம்மளால கிரவுண்ட்ல பார்க்க முடியுது. மைனாரிட்டிகள் மத்தியில அவருக்கு பெரிய வரவேற்பு இருக்கிறது பார்க்க முடியுது. இப்போ தலித்தும் மைனாரிட்டியும் தான் திமுகவுடைய மிகப்பெரிய பலம், பேக் போன் சொல்லலாம் நம்ம. அந்த இடத்து அந்த சப்போர்ட் அவர் எடுக்கும்போது சீமானுக்கு ஏற்படுத்துற பாதிப்பை விட திமுகவுக்கான பாதிப்பு அதிகமா இருக்கும். இதை தான் சொன்னேன், ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொருத்தர் ஜெயிக்கிறதுக்கோ தோக்கிறதுக்கோ விஜயுடைய கேண்டிடேட்ஸ் காரணமாயிடுவாங்க. ஆனா vijay போடுற கேண்டிடேட்ஸ் ஜெயிப்பாங்களா தனியா போனா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான்.
ஓகே, dmdk நிலை என்ன இருக்கு? அவங்க யாரோட கூட்டணி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
அவங்க ஜனவரி மாசம் தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் நடக்கும் அரசியல். அரசியல்ல ஒவ்வொரு நாளுமே முக்கியமானது. ஒவ்வொரு நாளும் நிறைய நிகழ்வுகள் நடக்கும். அதன் அடிப்படையில திரைமறைவுல நிறைய அரசியல் பேரங்கள் நடக்கும். அதை வச்சுக்கிட்டு எந்த கட்சியுமே அவங்களுடைய எதிர்காலத்துக்கு எது நல்லது அப்படின்னு பார்த்து அவங்க கூட தான் போவாங்க. நம்ம நினைக்கிறது என்னன்னா ஜெயிக்கிற கட்சி கூட தான் போவாங்க. இப்ப நீங்க ஐம்பது சீட்டு வாங்கி அஞ்சு சீட்டு மட்டும்தான் ஜெயிக்க முடியுது அப்படின்னா அது ஒரு ஆப்ஷன். இன்னொருத்தர் எட்டு சீட்டு தான் கொடுப்பார், ஆனா எட்டு சீட்டுமே ஜெயிக்க முடியும் அப்படின்னு வச்சுங்களேன். அப்ப ஃபைனல் ரிசல்ட் என்ன? நீங்க ஐம்பதுல நின்னது பெருசு இல்லை, அஞ்சு தான் உங்களுக்கு கன்வெர்ட் ஆச்சு. இங்க எட்டு தான் கொடுப்பாங்க, ஆனா எட்டுமே ஜெயிக்கும்னா இதுதான் எடுப்பாங்க. அப்போ யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்றதெல்லாம் பார்த்துட்டு தான் அந்த முடிவை வந்து தேமுதிக எடுக்கும். அது தேமுதிக எடுக்கிறது. அதே மாதிரி அந்த பக்கமும் இருக்கவும் தேமுதிக சேர்த்துக்கணுமா வேணாமான்னு ஒண்ணு இருக்குல்ல. நான் ஏன் உங்களை சேர்த்துக்கணும், நீங்க வரீங்கன்றதுக்காக சேர்த்துக்கணும்னு கட்டாயம் கிடையாதுல்ல. அதனால இந்த பேரமெல்லாம் முடிஞ்சு அது எங்க வேணாலும் போகலாம். இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல் இப்படியே இருக்கும் அப்படின்னு நம்ம நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ஈவன் பாமகவும் அப்படிதானா?
பாமக தேமுதிக ரெண்டுமே இதேதான். இதே மாதிரி இன்னும் குட்டி குட்டி, இப்ப நீங்க பெரிய கட்சிகள்னு பேர் தெரிய கட்சி சொல்றீங்க, சின்ன சின்ன ஜாதி கட்சிகள், அமைப்புகள், இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்க எல்லாருமே இப்படித்தான். அவங்க அவங்களுக்கு ஒரு டிமாண்ட்ஸ் இருக்கும். அந்த டிமாண்ட்ஸ் எந்த அளவுக்கு மீட் அவுட் ஆகுதுன்னு பார்த்துட்டு தான் அவங்க போவாங்க.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இப்போ ops அவர்கள் வந்து வெளியில போனதுனால அவருடைய அந்த ஓட் பர்சன்டேஜ் அப்படியே வந்து வெளியில போயிட்டாங்க, admk க்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு எல்லாம் வந்து சில அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஸோ அது போக வந்து இப்போ ammk தனியா அந்த மாதிரி எல்லாம் பிரியும் போது admk வோட அந்த கன்சாலிடேஷன் வந்து என்ன ஆகும்?
ttvdhinakaran வெளியில போனதுனாலயோ ops வெளியில போனதுனாலயோ அதிமுகவுக்கு பெரிய பாதிப்புலாம் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. கிரவுண்ட்லயும் அந்த மாதிரி எந்த பாதிப்பும் இல்லை. அப்படியெல்லாம் இருக்கும், அவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய பெரிய ஃபாலோயிங் இருக்கு அப்படின்னா ops இந்த இதுல ஜெயிச்சிருக்கணும். நாடாளுமன்ற தேர்தலில் பலாப்பழ சின்னத்துல நின்னார்கள், தனிப்பட்ட செல்வாக்கு அவருக்கு இருக்கு, அவரை பேக் பண்றாங்க அப்படின்னா அவர் ஜெயிச்சிருக்கணும். அவர் ஜெயிக்கல. அங்க ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை. தேனியிலேயே அவருக்கு வந்து பெரிய சப்போர்ட் எல்லாம் இல்லை. அதனால அவங்களுக்கு இப்ப டிடிவி தினகரனுக்கோ ஓபிஎஸ்க்கோ சமூக வாக்குகள் அவங்க பின்னாடி போயிரும் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஆனா நடந்து முடிந்த தேர்தல்கள், சமீபத்திய அரசியல் செயல்பாடுகள், அவங்க நம்பி எவ்வளவு பேர் தலைவர்கள் பின்னாடி போறாங்க, இதெல்லாம் பார்த்தோம்னா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அதிமுக உறுதியா தான் இருக்கு. இதனால பெரிய பாதிப்பு இல்லை. அதனாலதான் எடப்பாடி அவர்களை சேர்த்துக்க மாட்டாங்க. நான் பொறுத்த வரைக்கும் எடப்பாடியார் வந்து ஒரு ஒரு ஷ்ரூடான பொலிட்டீஷியன். உண்மையிலேயே ops ஆலையும் டிடிவியாலும் பாதிப்பு வரும் அப்படின்னா அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு நிதி சேர்த்திருப்பார். அவர் சேர்த்துக்கல அப்படின்னாலே இவங்க போனாலும் நமக்கு நஷ்டம் இல்லைன்றதுனால தான் அவர் உறுதியா இருக்காருன்னு நான் பார்க்கிறேன்.
கரூர் நிகழ்வாகட்டும், அதாவது dmk வோட ஸ்கீம்ஸ் நிறைய, இந்த புதுமை பெண் திட்டம், அப்புறம் வந்து அந்த ஃப்ரீ பஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் இருக்குல்ல, அது வந்து dmk வோட ஓட் பர்சன்டேஜுக்கு வந்து ஒரு பக்கபலமா இருக்குமாங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, இந்த கரூர் சம்பவம் வந்து பெரிய அளவுல இந்த ஓட்ல வந்து கை வைக்குமா?
கரூர் சம்பவம் முதல் கேள்வி, அவங்களோட ஸ்கீம்ஸ் வந்து பலமா இருக்குமா? ஆமா, பலமா தான் இருக்கும். ஏன்னா ஓட்டு கேட்கும்போது எதை சொல்லி ஓட்டு கேட்பீங்க? இப்போ எதிர்கட்சிகள் ஓட்டு கேட்கும்போது சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இங்க பாருங்க மின் கட்டணத்தை ஏத்திட்டாங்க, சொத்து வரி ஏத்திட்டாங்க, இந்த மாதிரி
ஈவன் அதுவுமே இம்பாக்டை ஏற்படுத்துமா?
அப்படின்னு இதெல்லாம் சொல்லுவாங்க. குற்றச்சாட்டுகளை சொல்லுவாங்க, அரசு மேல இருக்க குற்றச்சாட்டுகளை. அப்ப பதிலுக்கு அரசு என்ன சொல்லும்?
நான் உங்களுக்கு எவ்வளவு செஞ்சிருக்கேன், நீங்க பாருங்க, போன ஆட்சியில நீங்க கஷ்டப்பட்டீங்க, நாங்க வந்து உங்களுக்கு ஃப்ரீ பஸ் விட்டுருக்கோம், பெண்களுக்கு கட்டணம் இல்லைன்னு சொல்லிட்டோம், படிக்கிற பசங்களுக்கு இந்த ஸ்கீம் கொடுத்துருக்கோம், அந்த மாதிரி ஒவ்வொரு செக்டாருக்கும் என்ன பண்ணியிருக்கோம், விவசாயிகளுக்கு என்ன பண்ணியிருக்கோம், விசைத்தறி நெசவாளர்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், இப்படி ஒவ்வொரு செக்டாருக்கும் என்ன நலத்திட்டம்லாம் பண்ணியிருக்கோன்ட்டு சொல்லித்தான் ஒரு அரசு வந்து ஓட்டு கேட்க முடியும். அதுக்காக தான் இவ்வளோ இவ்வளோ செலவுகளை பண்றாங்க. இப்போ நம்ம கிட்ட வந்து இங்க பாலாறும் தேனாரும் ஓடல, எக்கச்சக்கமான பணம்னா தமிழ்நாடு அரசுகிட்ட இல்லை. அது அரசுகிட்ட பணம் இல்லாதனால தான் அரசு ஊழியர்கள் கேட்கிற சில கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியல. அவங்க போய் தெருவில் இறங்கி போராட்டம் பண்றதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. அரசுகிட்ட காசு இல்லைன்னு சொல்றோம். நிறைய இடத்துல வந்து பாக்கி வச்சிருக்காங்க, கட்ட முடியாமலாம் இருக்கு. மின்துறைக்கு இவ்வளோ இவ்வளோ பாக்கி இருக்கு. இது மாதிரி நிறைய இடத்துல ஆஹ் கடன் வந்து எக்கச்சக்கமா உயர்ந்திருக்கு தமிழ்நாடு அரசுடைய கடன். ஏன் அவ்வளோ கடன் உயருது அப்படின்னா நலத்திட்டங்கள்ல அவ்வளோ செலவாகுது. ஸோ இதை ஏன் செலவு பண்றாங்க, கடன் வாங்கி ஏன் செலவு பண்றாங்கன்னா இதை சொல்லி தான் நீங்க போய் ஓட்டு கேட்க முடியும். அதனால இது வந்து அவங்களுக்கு பலமா தான் இருக்கும். இது வந்து ரெண்டு பக்கமேங்க, அதாவது ஒரு பக்கம் ஆஹ் பலம் கூட்டிகிட்டே இருக்கும், ஒரு பக்கம் பலகீனமான விஷயங்கள் கூட்டிகிட்டே இருக்கும். இது இப்படி தராசு மாதிரி மேலே போயிட்டு போயிட்டு கீழே வரும். இதுல எது கடைசியில மக்கள் வந்து எந்த பக்கம் நிக்கிறாங்கன்றது தான், எதை அதிகமா எடுத்துக்கிறாங்க. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொணி. ஸோ ரெண்டுமே இருக்கும். அரசு மேல நிறை குறை ரெண்டு இருக்கும். அதுல எது அதிகமா இருக்கு அப்படின்னு ஜனங்க நம்புறாங்களோ, எது அதிகமா இருக்கோ இல்லை, எப்பவுமே அரசியலை பொறுத்த வரைக்கும் ட்ரூத் முக்கியமே இல்லை. அதை ஜனங்க எதை நம்புறாங்க, எந்த நரேட்டிவை அவங்க வந்து ஏத்துக்கிறாங்க. அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா அது எவ்வளவு தப்பா இருந்தாலும் ஏத்துக்கிட்டாங்கன்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீங்க என்னதான் நல்ல ஆட்சி கொடுத்தாலும் அவங்க வந்து அதை ஏத்துக்கல அப்படின்னா ஏதாவது ஒரு குறைய சொல்லதான் செய்வாங்க. அப்படி எது கடைசியில போய் அவங்ககிட்ட நிக்குதோ அதுக்குதான் பிரச்சாரம்னு ஒண்ணு இருக்கு. மக்கள் கிட்ட போய் எதுக்கு பிரச்சாரம் பண்றோம்? நீங்க செஞ்சுட்டு அமைதியா இருக்க வேண்டியதானே, ஏன் பிரச்சாரம் பண்றோம்? அவங்கள போய் இது மாதிரி இதெல்லாம் பண்ணியிருக்கோம்னு அவனுக்கு புரிய வைக்கிறது திருப்பி திருப்பி சொல்லி. இவங்க ஏன் பிரச்சாரம் பண்றாங்க? இப்ப எடப்பாடி வந்து எதுக்கு ஊர் ஊரா பஸ் எடுத்துட்டு சுத்துறாரு? பிரச்சாரம் தானே அது. போய் இந்த அரசு பாருங்க, ஒவ்வொரு ஏரியால போகும்போது அந்த ஏரியா பிரச்சனையை சொல்லுவாரு, உங்க ஏரியால இது பண்ணவே இல்லை. இப்ப கோயம்புத்தூர்ல பாலம் திறந்த உடனே வேலுமணி எதுக்கு போய் ஸ்வீட் கொடுக்குறாரு? திமுக திறந்திருக்கு, வேலுமணி ஏன் வந்து பாலத்துக்கு போய் ஸ்வீட் கொடுக்குறாருன்னா அது ஒரு பிரச்சாரம். இது நாங்க தான் கொண்டு வந்தோம், நாங்க தான் முதல் முதல்ல கேட்டோம், நாங்க தான் கொண்டு ஒதுக்கணும், நாங்க தான் இதை பண்ணோம், அதனால தான் இன்னைக்கு இந்த இது. ஏன்னா இல்லை, அதை செய்யலைன்னா ஜனங்க என்ன நினைச்சிருவாங்கன்னா, பாருங்க பத்து கிலோமீட்டர் திமுக தான் பாலம் போட்டுருது அப்படின்னு அப்படி நினைச்சிடக்கூடாது, நாங்க தான் பண்ணோம் அப்படின்னு கிளைம் பண்றது. நீங்க வந்து வெள்ளம் வந்த போது நிவாரணம் பண்ண பண்ணி கொடுக்கும்போது கூட ஏன் அதுல ஸ்டிக்கர் ஒட்டி கொடுக்குறாங்க?
நாங்க செஞ்சது
நாங்க செஞ்சோம். ஏன்னா எனக்கு ஓட்டு போடுன்னு கேட்கும்போது உனக்கு ஏன் ஓட்டு போடணும், நீ என்ன பண்ணுன்னு கேட்பான்ல, நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லணும்ல.
ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது.
அதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும், பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்ப அரசியல்ல மூணு விஷயம் தாங்க. நீங்க வந்து அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும், கைப்பற்றின அதிகாரத்தை தக்க வைக்கணும், தக்க வச்ச அதிகாரத்தை மறுபடியும் மறுபடியும் தக்க வச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த மூணுக்காக தான் எல்லா கட்சிகளும் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கு. இதுக்காக தான் பிரச்சாரம் பண்றாங்க. இப்ப அஞ்சு மாசம் இருக்கு, இப்பவே பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
இது வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுல நீங்க கேட்ட மாதிரி கரூர் சம்பவம் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குதா அப்படின்னா கரூர் சம்பவம் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அது எலெக்ஷன் வரைக்கும் நீடிக்குமா அப்படின்னா அது நீடிக்காது. இது ஒரு பத்து நாள் நம்ம பேசுவோம், அதுக்கப்புறம் அடுத்த கதை அடுத்த கதை. ஆனா இதை வச்சுக்கிட்டு சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு பாத்தீங்களா. இப்ப கேஸ் போட்டிருக்காங்க, சிபிஐ என்கொயரி போட்டிருக்காங்க. அதை வந்து ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில ஒரு குழு கண்காணிக்க போகுதுன்னு சொல்றதுக்குல இது வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு இதை நகர்த்தும். இன்னையோட இதை மறந்துடாம அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும். நீங்க எலெக்ஷன் போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பொலிட்டிக்கல் சென்சிட்டிவான கேசஸ் அதிகமா வரும். பீகார்ல எலெக்ஷன் இருக்கும் போது லாலு பிரசாத் யாதவ் மத்திய ரயில்வே அமைச்சராக இருந்த போது ஊழல் பண்ணிட்டார் அப்படின்னு இப்போ டெல்லி சிறப்பு நீதிமன்றம் ஒரு கேஸ். அந்த கேஸை டெய்லி விசாரிக்கணும். இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இப்போ சொல்றாங்க. நவம்பர் ஆறாம் தேதி எலெக்ஷன் நடக்கும் போது இப்ப விசாரிக்கும் போது டெய்லி அந்த பேப்பர்ல வந்துட்டே இருக்குமா, இன்னைக்கு இதை சொன்னாங்க, இவர் இவ்வளவு ஊழல் பண்ணிட்டாருன்னு சொல்றாங்க, இதுல இந்த இதெல்லாம் முறைகேடு பண்ணிட்டாருன்னு, இது மக்கள் பார்த்துட்டே இருப்பாங்களா? அவர் ஒரு ஊழல்வாதின்னு பிராண்ட் பண்றதுக்கு இந்த கேஸ் பயன்படும். நீங்க கேஸோட தீர்ப்பெல்லாம் விட்டுருங்க, அது எப்படியோ போகுது. ஆனா அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி இதை ஆக்டிவா வச்சுக்கிறது இருக்குல்ல, இதே விஷயங்கள் தமிழ்நாட்டிலையும் நடக்க ஆரம்பிக்கும். தமிழ்நாட்டிலையும் நிறைய பேர் மேல புது புது கேஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். அந்த கேஸ் எல்லாம் டெய்லி பேசிஸ்ல நடக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் ஜனங்க பார்த்து இதன் மூலமா ஜனங்க எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க அதெல்லாம் பொறுத்து தான் ஓட்டு யாருக்கு போடுறதுன்றது முடிவாகும்.
மேஜரா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல இந்த முறை வந்து dmk கூட்டணி வர்சஸ் admk கூட்டணின்னு தான் இருக்க போகுதா?
இன்னைக்கு தேதிக்கு D M K versus A D M K versus Vijay அப்படின்னு இருக்கு.
ம்.
இது நாளைக்கு எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற முறையில vijay போய் அதிமுக கூட கை கோர்த்துட்டா நீங்க சொல்ற மாதிரி திமுக கூட்டணி வர்சஸ் admk கூட்டணி அப்படின்னு மாறும். அப்படி மாறுச்சுன்னா திமுகவுக்கு அது மிகப்பெரிய சவாலா மாறிடும். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யார் ஆட்சிக்கு வரணும்னு ஓட்டு போடுறதை விட யார் வரக்கூடாதுன்னு தான் நம்ம ஆட்கள் இது வரைக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க. அதனாலதான் தமிழ்நாட்டு அரசியல்ல அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை ஆட்சி மாற்றம் நடந்துகிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல மட்டும்தான் அதிமுக மறுபடியும் வந்துருச்சு. அதுவும் ரொம்ப சொற்பமான வாக்கு வித்தியாசத்துல தான் திமுக அந்த வெற்றியை நழுவ விட்டுருச்சு. திமுக இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிருந்தா ஆட்சி அப்பயே பிடிச்சிருக்க முடியும். ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறு அதிமுக ஆட்சி, பதினாறு இருபத்தொன்னு மறுபடியும் அதிமுக ஆட்சிக்கு வந்துருச்சு இல்ல. அது திமுக சின்ன டிஃபரன்ஸ்ல தான் அந்த ஆட்சியை இழந்துட்டாங்க. அவங்க இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிருந்தாங்கன்னா அந்த ஆட்சியை பிடிச்சிருக்க முடியும். ஸோ கான்சிக்யூட்டிவ் ஆட்சி இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லை. இந்த பதினாறுல மட்டும்தான் அதிமுக பத்து வருஷமா இருந்தது கண்டினியூஸா. இப்போ திமுக ஆட்சி, இப்போ திமுக ஆட்சி முடிஞ்ச உடனே நம்ம பேட்டர்ன் படி அதிமுக ஆட்சி வரணும். ஆட்சி மாற்றத்துக்கு தான் நம்ம ஆட்கள் தொடர்ந்து ஓட்டு போடுறாங்க. அப்படி இல்லைன்னா நீங்க எதிரணி பலவீனமா இருக்கிறது மட்டும்தான் இன்னைக்கு திமுகவுக்கு இருக்கிற ஒரே பலம். எதிரணி பலம் கூடிருச்சு அப்படின்னா அது திமுகவுக்கு சிக்கல் தான்.
மிக்க நன்றி. இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய அரசியல் சார்ந்த, கட்சிகள் சார்ந்த நிறைய விஷயங்களை அவங்க என்ன வியூகங்கள் வகுக்கிறாங்க எல்லாமே பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.